ஹலோ ஹலோ ஹலோ, பக்கம் இருக்க பேருக்கு வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்களா நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்களா நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களா நல்லா இருந்தா அந்த இடத்துக்கு நாங்க வர முடியும். அப்புறம் மச்சான் நல்லா இருக்கேன் மச்சான்.
அப்புறம் ஆ நல்லா இருக்கம்மா.
வணக்கம் மச்சான்.
வணக்கம்மா வணக்கம்மா.
அப்புறம் கொழுந்து ஆத்தி ஆத்தி.
ஆ
ஆ அப்புறம் தம்பி நல்லா இருக்கீங்களா? அப்புறம் மாமா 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 நல்லா இருக்கிய போல இருக்கு.
நல்லா இருக்கியாம்மா?
அப்புறம் மைக் சொல்லிருக்காருன்னு ஆத்தி ஆத்தி ரொம்ப நாளாச்சு. அப்பு நம்ம
ஆ நீ போய் சப்பு.
ஏ அவரு மச்சான் வேணும் எனக்கு. ஆமா மச்சான் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நான் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு உங்களை சந்திச்சல. ராஜா மைக்செட்ல சும்மாவா?
எங்க தச்சீங்க? தோரம் குடிச்சிலையா?
இல்ல நம்ம இளமரத்து பக்கத்துல நல்லா இருக்கீங்களா?
நீயும் நீயும் ஒரு ஆளை விட மாட்டா இருக்க.
வந்த இல்ல அவருக்குலாம் நம்ம பழைய கையு பழைய கம்பெனி.
ஆமா.
சரி நல்லா இருக்கீங்களா? சரி இன்னைக்கு வச்சு உங்களை நான் செய்யல, என்னன்னு மட்டும் கேட்டுக்கங்க.
ஆ செய்ய செய்ய இந்த பின்னாடி ஒரு பிரச்சனை இல்லை, நாங்க
ஆமா அத அதெல்லாம் சௌகரியமா இருக்கு. வண்டி கூட இருக்குது வேற, டாடா ஏசி.
போடுமா.
போலாமாங்க? வந்த மாசம் சுருக்க ஆட்டத்தை போடுவோம், போனமா இருக்கணும்.
ஆ போடு.
போலாமாங்க?
ஆடி நொறுக்கி விடு.
சிவகாசி ரதியே, சிவகாசி ரதியே, சிரிக்கின்ற வெளியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, நான் இந்த கால ஐஸ்வர்யா ராயி,
உன்னை என்ன பார்த்தது தாயி.
நான் இந்த கால ஐஸ்வர்யா ராயி. சிவகாசி ரதியே.
ஆவே ஆவே சபாந்திரா போடு. அடிப்பல்லா புலியால வாடி ஒரு புல்லாக்கு சொன்னவரை போடபடி போடி. மாங்காத்தோ போறோம் நான் வனத்துக்கு இருக்கேனா அடியா தாடி ஆகுமோ ஏ மாமே வந்தா அங்கே ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா தந்தா இங்கே கரிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம் விரைச்சுக்கலாம் அடி மாமனோட மனசு அப்படி என் மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தா. அடி கூட பக்கம் எரியா ஒட்டு கூட வரியா சொன்னாங்க என் கூட ஆடலடி நான் நாட்டு புற ஆளுடா, ஆட்டம் போட்டு பாருடா. அடியே அவளே ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு என் செல்பி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு போடு. எங்க ஊரு பாட்டுக்காரே இவன் எல்லாத்திலும் கெட்டிக்காரே, எந்த வீட்டு பொட்டுக்காரே மாமா செவலக்காரே வந்துட்டாரே. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட சித்தப்பா. தபாக்கிறாடா கண்ணம்மா தபாக்கிறாடா. கொஞ்சம் ஒதுக்கி நான் தனியா பேசணும் உன்னோடு. ரெண்டுல நீ உன்ன கடை வரியா, இந்த ரெண்டுல நீ உன்ன கடை வரியா.
பணியார சுட்டு தரியா என் புருஷா, பணியார சுட்டு தரியா.
பணியாரம் சுட்டு தரீங்களா என் முருகா, பணியாரம் சுட்டு தரீங்களா?
ஆப்பம் ஆப்பம் ஆப்பா சுட்டு தரவா என் கண்ணா, ஆப்பா சுட்டு தரவா, தோசை சுட்டு தரவா என் புருஷா, தோசை சுட்டு தரவா.
அவோ தோசை சுட்டு தரவா. அப்படி போங்கடா. ஆஹா ஏஹே ஏ அம்மா மூஞ்சலையில கொண்டாட்டி கூட வந்த சாமி வாயா சாமி மந்திர சாமி மந்திர சாமி கொஞ்சம் சாமி மதுரை குடுங்க குடுங்க நீ நையாட்டி பாட்டு பாடு குடுவி ஊதி ஆடுறாங்க.
போதுமாமா, இன்னொரு டான்ஸ் இருக்கு, நைவ இழுத்து போட்டு பண்ணுவோம். இழுத்து கொஞ்சம் போதும்.
இழைக்கிறிய மாடு என்ன போதும்.
நான் மணி வாய் தள்ளிக்கிட்டே இருப்பேன். எஸ்பி நடப்பு அங்க போட்டு பத்து மணி பாடிட்டு ஆடி தள்ளுவாங்க.
ஆமா இவ
நான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பேன்.
அப்படியா
எனக்கு ரொம்ப வேகமா போட்டா பிடிக்காது, ரொம்ப வேகம். நான்
போட்டது பத்தல மாப்பிள்ள இன்னொரு ஒருத்தர் கொண்டாடா அப்படியே வெட்டரு கொண்டாடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
இல்ல நல்லா வாசிக்கிறப்ப, உண்மையுமே நல்லா வாசிக்கிறப்பல.
எங்களது இருவர் சார்பாக
இல்ல ஏன் சார் பாவையும்
சிவகாமி
இங்க டான்ஸரை நடிக்கும் சிவகாமி அவர்கள் அரசாங்கத்தை சேர்ந்த லட்சுமணன் அவர்களுக்கு
அடி பல்லாங்குழி யாடவாடி அடி நேற்று பூத்தாலே ரோஜா முட்டி பறிக்க கூடாதோ லேசா சுத்தி கட்டி போடாத குமரி சுத்தி பண்ண கூடாத காதல் முட்டி நேத்து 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 பூத்தாலே ரோஜா முட்டி அடி சிங்காரி நாட்டுனா சிங்கிக்கு ஆத்துனா ஓடு மொட்டு காத்துல பாம்பு பிடிக்க மாதிரி மாதிரிதான் பொண்ண பிடிக்க கபடி கபடி ஏ குத்தி வச்ச பொண்ணு எல்லாம் அந்த பொண்ணுதான் அந்த பொண்ணு எல்லாமே மாமன் கண்ணுதான்.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி அடி பாண்டியம்மா சொன்ன சொன்ன பாசம் ராசாத்தி
ஐயோ
ஊருக்குள்ள வாராட தெருக்குள்ள வாராட தெரு
அடி கும்மாள தோல்வியில தேவை
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பாண்டியம்மா சொன்ன சொன்ன பாசம் ராசாத்தி
கபடி ஒரு மீனாட்சி அப்படி அடிக்கப்பா மாத்தி மாத்தி
கூடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தர் மீனாட்சி கருப்பிடிக்க நடந்தாரு, அவர் மேடான பாதையெல்லாம் நடந்தாரு.
அடி போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரே மீனாட்சி கரபிடிக்க நடந்தாரு மலை போல மல்லு கட்ட துணிஞ்சாரு முத்துமா ஆமே ஐயப்பா உன்னை நான் மறக்க முடியல மறந்துட்டு போட ஏ தள்ளு ஏ தள்ளு போடு.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா? ஆடுமா நான் பாடுறேன். சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? எத்தனைக்கு பெரிய வீடு பிடிக்குமா? ஏ ஆடு நிக்காத ஆடு. சின்ன வீடு வேணாண்டி பெரிய வீடு வேணாம்.
போதும் போய்யா.
ஏ ஆடத்தானே உன்னை கூட்டு வந்திருக்கு. என்ன ஆடத்தானே கூட்டு வந்திருக்கு?
அதுக்கு என்ன தேவை? இப்படி இப்படி ஆடலாமா?
ஆடு.
சும்மா இருத்தியா?
இப்ப அன்பளிப்பு கொடுக்கும்போது மட்டும் ஓன் சார் பிள்ளைங்க சொன்னீங்களா? ஆடு நான் பாடுறேன்.
தம்பி மேல பாராட்டி கொடுத்தா தப்பா?
மதனி, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் இங்க மணப்பாறையில இருந்து.
ஆட வந்திருக்கீங்க.
ஆமா, ஆட வந்திருக்கோம்.
வேற எதுக்குமா வந்திருக்கீங்க? ஆட வந்திருக்கீங்க. இப்ப நாங்க பாடுறதுக்கு மாப்பிள்ள வாசிக்கிறது நாங்க வந்திருக்கோம்.
ஏப்பா, நான் ஒரு ஆள்னா நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பாடினாலும் நான் ஆடிட்டு இருக்கலாம். எனக்கு இன்னொரு ஆள் ஒரு ஆள் இருக்கு எடுபடி தெரியுமா? என் தங்கச்சி ஒருத்தி இருக்காப்பா.
மணி என்ன? பன்னெண்டு.
என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா. அடுத்து என் அண்ணோட ஆள் இருக்கு. அவரெல்லாம் நான் பார்க்கணும்ல. அதனால இப்ப உங்களுக்கு எனக்கு சேர்த்த போட்டி வச்சுக்கிட்டு என்ன இல்லைங்க, இவ்வளவு நேரம் நீங்க பாட்டு பாடுனீங்கல்ல, இப்ப நான் பாடுற பாட்டு நீங்க வாங்கி பாருங்க.
இதுதான் அது நீ தான் சொல்லிட்ட தங்கச்சி இருக்குன்னு.
பின்பாடுக்கார தானே விட்டுருவோமா லேசா ஊர்ல?
என்ன என்ன பாடு
பாடுங்க பாடுங்க, முதல்ல பாட சொல்லுங்க பெரிய.
பாடு பாடுமா.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா,
ஓ சொல்றமே பாப்பா, உன் சொல்றமே பாப்பா,
ஏய் ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஓ சொல்றமே பாப்பா, உன் சொல்றமே பாப்பா.
கருப்பா இருக்க பொண்ணை பார்த்தா யாருக்குன்னு சொல்றீங்க?
ஆமா
கருப்பா இருக்க பொண்ணை பார்த்தா யாருக்குன்னு சொல்றீங்க? கருப்பா கருப்பா மாங்கோட அந்த பொண்ணை இல்லைங்க. சீனி கட்டி சக்கரை கட்டி கருப்பா சுத்து ஆம்பளை. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஏய் ஓ சொல்றமே பாப்பா, உன் சொல்றமே பாப்பா.
எங்க பாட்டப்பெல்லாம் ஆடுறாங்க பொம்பளை பிள்ளை.
என்ன அதுக்காண்டி இப்படி போட்டு அடக்குற
குட்டப்பாவோட ஓட்டா என்ன பாக்குறீங்க? அடி சேலை கட்டி வந்தா என்ன பாக்குறீங்க? சேலை போச புட்ட கவனம் ஒண்ணும் இல்லைங்க. சீனி கட்டி சக்கரை கட்டி சுத்து ஆம்பளை. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா
பாப்பா? ஓ சொல்றமே பாப்பா, உன் சொல்றமே பாப்பா. ஏ
மாமா? இப்படிலாம் ஆடணுமா அந்த பாட்டு கேளு.
நெளிக்குது அப்படியே. இதைத்தான் பாடிட்டோம்ல.
சரி, இன்னொன்னு பண்ணாமா மாமா.
பாரு.
லக்கமை அந்த வே புல்லட்டு நம்ம அப்பா பண்ணி
சபா சபா. ஆனா உண்மையிலே நீ பாடுறதுக்கு அவரை வாசிக்கிறதுங்க அவர் தில்லானா மோகனம்பாள் பாலக மாதிரி நீங்க பத்மினி மாதிரி பின்றீங்க.
ஆத்தே. ஐயோ மாமா, எனக்கு வெக்கம் மாமா.
ஏய் போமா, உன் தங்கச்சியை வர சொல்லுமா.
அப்படி சொன்னா எனக்கு வெக்கமா இருக்கு. நான் பாவடை எதுக்கு மூடிடுவேன் மாமா.
நீ பாவடை தூக்கி மூடாத, அவன் தங்கச்சியை வர சொல்லு.
சரி இருங்க, ரொம்ப நாள் மைக் செட்டுக்கார பாக்குறேன்.
என்ன? ஆமா ஆமா ஆமா.
பாவத்தை என் ஆசையை அவரை திக்காம போக மாட்டேன். மச்சான், ராஜா மச்சான், எங்க எங்க மிளகா பிக்க போலையா? மிளகா கடு போலையா?
சரி மச்சான் மச்சான் அப்படிங்க. மச்சான் மச்சான் ஏன் ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீங்க?
வீட்டுக்கு எப்பத்தான் வருவீங்க?
உலக காட்ட விட்டு எப்பத்தான் வருவீங்க?
நம்பர் கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு.
அது நம்ம பக்கத்து ஊர் தானே. எப்பத்தான் வருவீங்க? உள்ள எங்குது அந்த ஒரு நாளுக்காக உசுர வாங்குது. எப்பத்தான் வருவீங்க? உள்ள எங்குது அந்த ஒரு நாளுக்காக உசுர வாங்குது.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே.
அழகு மேல உண்மையில தான் நேச வச்சேனே. என் மச்சான் ஆசை மச்சான். என் மச்சான் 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 ஆசை மச்சானே. என் அழகு மேல உண்மையில தான் நேச வச்சேனே.
அப்படி அவ்வளவுதான். எத்தனை வருஷம் ஆச்சு பார்த்து அவரை பார்த்து?
அவரை பார்த்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷம். அதனாலதான் உன்னை பார்க்காதனாலதான் இந்த டெவலப்ல இருக்காரு.
ஆமா,
உன்னை பார்க்காதனாலதான் இந்த அளவுல டெவலப்பா இருக்காரு.
நாளைக்கு ராஜா மைக் செட் இருக்கிறதே நாளைக்கு சிவகாமியில மாறிடும்.
ஆமா, அது காரணம் என்ன தெரியுமா?
என்ன
சிவ காமி. நீ காமிச்சீன்னா மாறிடும்.
அவர் மட்டும் ஊ சொல்லுங்க, நான் மிளகா கடை போக தயார். நம்ம அரிய வாய்.